தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே சுமார் 310 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே சுமார் 410 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 480 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 30ஆம் தேதி காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்துக்கும் இடையே 30ஆம் தேதி காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கக்கூடும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலை முதல் நாளை காலை வரையிலான இடைப்பட்ட நேரத்தில் தற்காலிகமாக புயலாக வலுப்பெறக்கூடும். அதன் பின்னர் வலு குறைந்து கரையை கடக்கும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கக்கூடும். கரையை கடக்கின்ற பொழுது பலத்த காற்றானது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரும் 4 தினங்களுக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு டெல்டா மாவட்டங்கள் செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. நாளை 29ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள் கடலூர், புதுவை, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, அரியலூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. 30ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழைக்கும், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. 1ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், தேனி, மதுரை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. தரைக்காற்றுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் இன்று முதல் நாளை மாலை வரை வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பலத்த தரைக்காற்றானது மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். நாளை மாலை முதல் 30ஆம் தேதி மாலை வரை வட கடலோர தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதிகள், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பலத்த தரைக்காற்றானது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்பொழுது 70 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மீனவர்கள் 30ஆம் தேதி வரை கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் கடந்த அக்டோபர் 1 முதல் இன்று வரையான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு 350 மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பளவு 346 மில்லிமீட்டர். இது இயல்பை ஒட்டியுள்ள அளவாகும். தற்பொழுது ரெண்டு விஷயங்கள் நாம் பார்க்குற பொழுது, நேற்று ரெட் அலர்ட் கொடுத்துட்டு ஏன் இறக்கணும் ஒன்று, அடுத்து புயலாக வலுவடைவதில் தாமதம் உள்ளது. இது எல்லாத்துக்கும் சேர்ந்த ஒரே இதுதான். அதாவது இதில் பார்த்தோம்னா முன்னாடி நம்ம சொல்கிற மாதிரி ஒரு சிஸ்டம், காற்று தாழ்வு மண்டலம், இந்த மாதிரி லோ ப்ரெஷர் சிஸ்டம் வலுவடைவதற்கு காற்றின் வளிமண்டலத்தின் கீழ்ப்பகுதியில் காற்று குவிதல், மேல் பகுதியில் விரிவடைதல் போன்ற பல விஷயங்கள் இருக்குது. இதில் பார்க்கும் பொழுது 26, 27 தேதிகளில் நல்ல காற்றினுடைய கீழ்ப்பகுதியில் வளிமண்டலத்தில் காற்று குவிவதற்கான நியூதை பார்க்கிறோம். நேற்று முதல் பார்த்தீங்கன்னா காற்று குவிவது குறைந்துள்ளது. 28ஆம் தேதி அந்த இதில் பார்த்தீங்கன்னா வளிமண்டலத்தின் மேலடுக்கில் அது காற்றினுடைய விரிவடைவது தொடர்ந்து நிலை கொண்டிருக்கிறது. அதனால் மேலே இன்னும் சிஸ்டத்துக்கு இன்னும் ஃபேவரபுளாக இருக்குது, கீழ்ப்பகுதியில் குறைந்திருக்கிறது. விண்ட் ஷேர் என்று சொல்லக்கூடிய காற்றின் திசை மாறும் மற்றும் காற்றின் வேகம் மாறக்கூடிய பகுதி அது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் மையப்பகுதியில் சாதகமாக அந்த கிரீன் கலர் இருக்கிறது சாதகமாக இருக்கிறது. ஆனால் நிலப்பகுதி ஒட்டியுள்ள பகுதியில் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் கன்வெக்ஷன், அந்த காற்று, இந்த மேகக்கூட்டங்கள் உருவாகுவது குறைந்துள்ளது. மேலும் அந்த நகர்வு, அதனோட நகர்வு பார்த்தீங்கன்னா நேற்று 13 கிலோமீட்டர்லேருந்து கிட்டத்தட்ட நிலையாகவே வெகு சிக்னிஃபிகண்ட்டாக அதனுடைய மூவ்மெண்ட்டு குறைஞ்சிருக்கு.
சிஸ்டம் நல்லா டெவலப் ஆகும் பொழுது அது நகரும் பொழுது சற்று நகர்ந்தால் நமக்கு அதற்கு செல்லக்கூடிய ஃபீடர் பாயிண்ட்ஸிலிருந்து நேற்று முன்தினம் மழை கிடைத்திருந்தது. சிஸ்டத்துடைய மூவ்மெண்ட் குறைந்து விட்டது. அதனுடைய கன்வெக்ஷன்ஸ் குறைஞ்சதன் காரணமாக நேற்று அவ்வளவு குறிப்பிட்ட அளவுக்கு எக்ஸாக்ட் எதிர்பார்த்த அளவுக்கு மழை நிகழவில்லை. நிலப்பகுதிகளில், கடல் பகுதியில் இருந்தது, நிலப்பகுதியில் நிகழவில்லை. எனவே கொடுத்த அந்த ரெட் இது இருந்தது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி சொல்லியிருக்கோம், அதே தான் கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து செல்லக்கூடிய ஈக்குவட்டோரியல் ராஸ்பி வேஸ், மேற்கிலிருந்து கிழக்காக நகர்ந்து செல்லக்கூடிய எம்ஜேஓ இருக்கக்கூடிய காரணங்கள், ப்ளஸ் அது இலங்கைக்கு அருகில் இருக்கின்ற பொழுது அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை நோக்கி செல்லக்கூடிய காற்றின் போக்கு நிலப்பகுதியில் உராய்வு ஏற்படுவதால் அதிலேயும் ஏற்பட்ட மாற்றங்கள், மேலும் வட திசையில் அது நகர முடியாத அளவிற்கு ரிட்ஜ் என்று சொல்லக்கூடிய இரண்டு எதிரெதிர் திசையுடைய காற்றின் போக்கு இருக்கின்ற காரணத்தினால் இந்த மல்டி ஃபேக்டர்ஸ் முன்னாடி திருப்பி சொல்கிற மாதிரி வெவ்வேறு காரணங்களால் நகர்வின் வேகம் குறைந்திருந்தது. வளிமண்டலத்தின் கீழ்ப்பகுதியில் காற்று குவிதல் குறைந்திருக்கிறது. அதனுடைய காற்று திசை மாறும் பகுதி நிலப்பகுதியை ஒட்டியுள்ள பகுதியில் அதிகரித்தது. இதன் காற்று அதற்கு சிஸ்டத்துக்கு செல்லக்கூடிய காற்றின் போக்கில் அந்த ஸ்ரீலங்கா பகுதியில் ஏற்பட்ட மாறுதல் காரணமாகவும் அதன் நகர்வில் ஏற்பட்ட குறைவு காரணமாகவும் மொத்தமாக பார்க்கும் பொழுது அது புயலாக வலுப்பெறுவதிலும் தாமதம் ஏற்பட்டது. அதன் ஒட்டி ஏற்படக்கூடிய மழையிலும் எதிர்பட்ட காரணத்தால் நம்ம அந்த இதெல்லாம் ரிடியூஸ் பண்ணோம். ஓகே, ஆமாம்.
இந்த ஷியர் அப்படிங்கிறது காற்று பிரிதல்னு சொல்லலாமா சார் தமிழ்ல?
காற்று முறிவு தமிழில் மாற்றிக்கிறதுனா இது பண்ணலாம். பட் காற்று திசையோ வேகமோ அல்லது இரண்டுமே மாறுவது. அது வளிமண்டலத்தின் கீழ்ப்பகுதியிலிருந்து மேல் பகுதிக்கு செல்லும் பொழுது ஒன்று டைரக்ஷன் மாறணும், இல்லை ஸ்பீடு மாறணும், இல்லை ரெண்டுமே மாறணும். ரெண்டும் மாறினா அதாவது ஒரு சிஸ்டத்தை ஒரு உருளை மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணீங்கன்னா ரெண்டு குறைவாக இருந்தால் கீழ்ப்பகுதி மேல் பகுதி அலைனாக இருக்கும்.
இது அலைன் இல்லையே.
அதிகமாக இருக்கும் அது மாற்றம் ஏற்பட்டால் மேல் பகுதி சிதறி போக சில சமயங்களில் வேறுபாடு உண்டு.
Okay okay
அதனால் இருக்கின்ற பொழுது குறைவு அந்த இது இல்லை, மாற்றங்கள் இருக்கிறனால நிலத்துக்கு அருகில் வருகின்ற பொழுது கிளவுட் டெவலப்மெண்ட்
சார், சென்னையில் எப்ப இருந்து மழை தொடங்கும்?
இன்று இரவிலிருந்து துவங்க வாய்ப்பு இருக்குது. படிப்படியாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
லேண்ட்ஃபால் எங்க இருக்கும் சார்?
ஸோ நம்ம என்ன இதில் காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்துக்கும் இடையே. ஓகே, 30ஆம் தேதி காலை. ஓகே.
சார் இது இந்த